Praise the Lord. திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஒன்பது இறை வார்த்தை நான்கு. ஆண்டவர் நீதி உள்ளவர், எனவே பொல்லார் கட்டிய கயிறுகளை அவர் அறுத்தெறிந்தார். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. காலை முழுதும் இரவு பொழுது வரை நாங்கள் போக்கையும் வரத்தையும் நீர் பாதுகாத்து ஆசீர்வதித்ததற்காய் நன்றியப்பா. சென்ற இடமெல்லாம் உம்முடைய தூதரை கொடுத்து எங்களை வழிநடத்தினீரே, அதற்காய் நன்றியப்பா. எங்களோடு கூட இருந்தீரே, அதற்காய் நன்றியப்பா. எல்லா நெருக்கடியிலின்றும் எங்களை விடுவித்தவரே உமக்கு நன்றி ஐயா. என் கெஞ்சும் குரலுக்கு செவி சாய்ப்பவரே உமக்கு நன்றி ஐயா. தோளில் நின்று எங்கள் சுமைகளை அகற்றுபவரே உமக்கு நன்றி ஐயா. உன்னதரின் பாதுகாப்பில் வாழ செய்பவரே உமக்கு நன்றி ஐயா. தளரா மனம் தந்து எங்களை தாங்குபவரே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி அப்பா. கண்மணி போல காப்பேன், கழுகு போல சுமைப்பேன் என்று சொன்னீரையா. சிறகுகளால் உன்னை அரவணைத்து பாதுகாப்பேன் என்று சொன்னீரப்பா. தேடி என்னை அலைந்த தேவனே உமக்கு நன்றி ஐயா. தினந்தோறும் எங்களை தேற்றி வழி நடத்துகிறவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, நீரோடை அருகில் மரங்களைப் போல உம்மை நான் அற்புதமாய் வழிநடத்துவேன், கனி கொடுக்கிற பிள்ளையாய் மாற்றுவேன் சொன்னீரப்பா. நன்றி அப்பா. இன்று கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவர் நீதி உள்ளவர், எனவே பொல்லார் கட்டிய கயிறுகளை அவர் அறுத்தெறியார் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. இந்த நாளில் இந்த உலகத்துல ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அநீதி நடந்து கொண்டுதான் இருக்குது. அவர்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை. எந்த காரியமா இருந்தாலும் நியாயம் கிடைக்காமல் அலைமோதி கொண்டிருக்கிறார்கள். செய்யாத தவறுக்கு தண்டனை, செய்யாத வார்த்தைகளை சொல்லி நம்மளை குற்றப்படுத்துகிறாங்க, ஏளனப்படுத்துகிறாங்க. என்ன செய்வதென்று தவிக்கின்ற சூழ்நிலை இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கிற மாம்சமான யாவர் மேலும் உன் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னீரப்பா. மாம்சமாயிருக்கிற யாவர் மேலும் உம் ஆவியை ஊற்றி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் அப்பா தீய எண்ணங்களிலிருந்தும் நாட்டங்களிலிருந்தும் எல்லா விதமான ஆபத்துகள் விபத்துகளிலிருந்தும் ஒவ்வொருவருக்கும் விடுதலை தர வேண்டுமா கெஞ்சி மன்றாடுகிறப்பா. நீ நீதி உள்ளவரையா, நீதி உள்ளவரையா. அன்று பவுல் சிறையில் அடைக்கப்பட்டார். நீதியில் அநீதி அவருக்கு இழைக்கப்பட்ட போது கூட அந்த நேரத்தில் சிறை கதவுகள் தானாக திறக்கப்பட்டு அவர்களுக்கு நீதி வழங்கினீர் ஆண்டவரே. அதுபோல இந்த நாளில் கூட சிறையில் வாடிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. தெரிந்தும் செய்த தெரியாமல் செய்த எல்லா தவறுகளையும் நீங்கள் மன்னிக்கிற தேவன் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை ஒரு விசையாய் மன்னிங்க ஆண்டவரே. அப்பா, அவர்கள் பாவம் செய்யும் போது செய்யாதபடி நீங்கள் தடுத்து நிறுத்துங்கப்பா. தூய ஆவின்று கொண்டு தடுத்து நிறுத்தி இந்த பிள்ளைகளுக்கு நல்லதொரு வழியை கொடுங்க ஆண்டவரே. அப்பா, தவறை உணர்ந்த பிள்ளைகளை மன்னிக்கிற தேவனப்பா, நீதி உள்ள தேவனப்பா.
எவ்வளோ பேரப்பா அந்த சிறைச்சாலையில் வாடிக்கிட்டு இருக்க பிள்ளைங்களுக்கெல்லாம் விடுதலை கொடுங்க ஆண்டவரே. அப்பா அவர்களை மீட்டெடுங்க தகப்பனே. மனமாறுகிற பிள்ளைகளாக அந்த குடும்பத்தோடு அவர்களை இணைத்து வைக்க வேண்டுமா இந்த இரவு பொழுது நோக்கி ஜெபிக்கிறப்பா. அப்பா என் கணவர் சிறையில் இருக்காரு, என் பிள்ளை சிறையில் இருக்கிறானே என்று சொல்லி எவ்வளவோ பெண்கள் அப்பா பிள்ளைகளை வைத்து கொண்டு குடும்பம் நடத்த முடியாமல் தவிக்கிறாங்க ஆண்டவரே. அப்பா தகப்பனேப்பா, ஜெயிலில் வச்சுட்டு பிள்ளைகள் பா எங்கள் அப்பா இங்கே இருக்காருன்னு சொல்ல முடியாத சூழ்நிலையை தவிக்கிற பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. அவர்களுக்கெல்லாம் விடுதலை விடுதலை இந்த நாளை நீங்கள் தாங்க ஆண்டவரே. அப்பா பவுலும் சீலாவை நீர் ஆசீர்வதித்த தேவன் அந்த பிள்ளைகளை பாவங்களை மன்னித்து அப்பா சிறையிலிருந்து அந்த பிள்ளைகளுக்கு விடுதலை தர வேண்டுமா. பாவச்சிறையிலிருந்து விடுதலை கொடுங்க ஆண்டவரே, தீமையிலிருந்து விடுதலை கொடுங்க ஆண்டவரே. நன்மை செய்ய நீங்கள் கற்றுக் கொடுக்க போவதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. இந்த நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவிலே மன்றாடுகிறோம். ஆமீன்.